சீனு விஜயரங்கம் என்ற ரகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் நவமால் மருதூர் கிராமத்தில் பிறந்தார். அவர் தமது ஆரம்ப கல்வியை அதே ஊரிலுள்ள ஆரம்ப பள்ளியில் பயின்றார். அவரது தந்தையார் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய மதகடிப்பட்டு உயர்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் அவர் தமது கல்வியை தொடர்ந்தார். புதுச்சேரியிலுள்ள ஜீவானந்தம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் மேல்நிலை கல்வியை அவர் பயின்றார். அவர் தமது சட்ட படிப்பை புதுச்சேரி அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரியில் முடித்தார். அதன் பின்னர் சில காலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பயிற்சி வழக்கறிஞராக பணிபுரிந்தார். அப்போதே அரசு தொலைக்காட்சியான தூர்தர்ஷனில் பகுதி நேர செய்தி ஆசிரியராக பணியாற்றி வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் சன் தொலைக்காட்சியில் உதவி செய்தி ஆசிரியராக பணியாற்றிய அவர் கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி தொடங்கியதும் அங்கு செய்தி ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வரை அங்கு பணியாற்றிய போது பூத கண்ணாடி என்ற கிரைம் செய்தி தொகுப்பை தொகுத்து வழங்கினார். அதன் மூலம் ஏராளமான நேயர்களிடம் அவர் பிரபலமானார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பனிரெண்டு முதல் சத்தியம் தொலைக்காட்சியில் செய்தி ஆசிரியராக சீரிய பணியாற்றினார். செய்தி ஆசிரியராக பணியாற்றிய போது மக்கள் தராசு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர் தொகுத்து வழங்கினார்.
இந்த இடம் ரோஸ் ஹில் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடம், மொரீஷியஸ் நாட்டின் முக்கியமானதொரு இடம். அதுவும் தமிழர்களுக்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இடம். எனது பின்னணியில் இருக்கின்றது சிலம்பு. சிலம்பு என்பது தமிழ் மக்கள், தமிழ் மூதாதையர்கள் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணில் முதன் முதலாக கால் பதித்து செட்டில் ஆனதை, இந்த மண்ணின் மைந்தரலாக தன்னை இந்த மொரீஷியஸ் நாட்டின் குடியேறிகளாக தம்மை மாற்றிக்கொண்டதின் நினைவு சின்னமாக இந்த சிலம்பு என்ற இந்த நினைவு தூண் அமைந்திருக்கிறது.
அடித்தட்டு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் கொண்டு சேர்க்கும் சத்தியம் தொலைக்காட்சியின் தாரக மந்திரத்தை சிரமேற்கொண்டு அவர் ஆற்றிய பணிகள் கணக்கில் அடங்காதவை. செய்தி பிரிவு மற்றும் நிகழ்ச்சி பிரிவு என பாகுபாடு பார்க்காமல் அயராத பணியாற்றினார். அனைவரிடமும் முகம் கோணாது இன்முகம் காட்டி அறிவுரை கூறுவதில் தன்னிகரற்ற பணிபுரிந்தார்.
உடல் நலிவுற்ற நிலையிலும் சற்றும் குறைவில்லாமல் சீரிய முறையில் பணியாற்றியவர் அவர். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு காலமானார். சொந்த ஊரில் நடைபெற்ற அவரது இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் சத்தியம் தொலைக்காட்சியின் மேலாண்மை இயக்குனர், செயல் இயக்குனர், அதிகாரிகள், செய்தி பிரிவு மற்றும் நிகழ்ச்சி பிரிவு ஊழியர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்றனர். செய்தி ஆசிரியராக தன்னிகரில்லா பணியாற்றிய சீனு விஜயரங்கத்தின் ஆன்மா இறைவனில் அமைதி பெற குவித்த கரங்களோடு அஞ்சலிகளை காணிக்கையாக்கும் சத்தியம் செய்தி குழுவினர்.